அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, இது எல்லா பட்டி தொட்டிலே மிக்கக்கூடிய மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு நற்செய்தி. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட, மண் சரிவால பாதிக்கப்பட்ட மக்களை மீள குடியேற்றம் பண்ணுவதற்காக அவர்களுடைய வீடு வாசல்களை சுத்திகரித்துக் கொண்டு துப்புரவு பண்ணி கொண்டு அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டு வீடுகளுக்கு போவதற்காக அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்த அந்த பத்தாயிரம் ரூபாய் தொகை, அதனைத் தொடர்ந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தொகைக்கு புறம்பாக இன்னும் ஐம்பதினாயிரம் ரூபாவை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஜனாதிபதியே தன்னுடைய வாயால் மக்களுக்கு ஊடகங்களை முன்னால் சாட்சியமாக வைத்து அரசு அதிகாரிகள், கிராம நிலதாரிகள், ஏஜே டிவிஷன்களில் ஆபீஸ்களில் வேலை புரியக்கூடிய அந்த அதிகாரிகளை முற்படுத்தி இந்த விஷயத்தை கேட்டு தெரிவிக்கிறார்.
දහනවදාස් එකසිය තිස් තුන නිවෙස් වලට යනවා නම් අපි අර රුපියල් විසිපන්දාහේ දීමනාව දීලා දෙනවා.
විසිපන්දාහ ගෙවනවා.
ඒ විසිපන්දාහේ දීමනාවට ඇතුළත් වෙන්නේ මේ දහනවදාස් එකසිය තිස් තුන තමයි.
ඔව්, දැනට තියෙනවා.
ඒක ඒක හිමිකම දැනට තියෙන්නේ. අලුතින් තව ආවොත් ලැබෙනවා.
ලැබෙනවා.
මේ දහනව දැන් කී දෙනෙකුට අපි ගෙවලා තියෙනවද විසිපන්දාහේ දීමනාව?
මේ සතිය ඇතුළත ඒ ගාන ගෙවන්න පුළුවන්.
අපිට බැරිද පනස්දාහත් එකතු කරලම දෙන්න? දෙපාරක් ගෙවනවට වඩා නේද?
ඒක පුළුවන්.
විසිපන්දාහයි පනස්දාහයි එකතු කරලා හැත්තපන්දාහම දෙන්න එක විට. නේ ජුඩ් අපිට නේ මුදල් වෙන් කරලා තියෙන්නේ නේද? ඔව් ඒක ගෙවන්න එකට නැත්තම් ආයේ වට දෙකක් යන්න ඕනේ. විසිපන්දාහයි පනස්දාහයි එකතු කරලා හැත්තපන්දාහම ගෙවන්න. මොකද අපි මේ ඔක්කොම මේ දෙසැම්බර් තිස් එකට කලින් ඉවර කරන්න ඕනේ. නේද? එන්ද හැත්තපන්දාහේ දීමනාව ඒ ඔක්කොම මේ මේ ඔක්කොට මේක හිමිනේ නේද?
හිමි.
හිමි.
තියෙනකොට ඒකේ ජනාධිපතිතුමා දැන් විසිපන්දාහ දෙන හැම දෙනාටම පනස්දාහෙන් නැති වෙන්න පුළුවන්.
හරි. ඊට පස්සේ නෑ ඕක බෙදන්න යන්න එපා. ඒගොල්ලන්ගේ ගෙදර ගම් වතුරට හානි වෙලා තියෙනවා. අපි විසිපන්දාහක් දුන්නේ ගේ පිරිසිදු කරගෙන යන්න කියලා. පනස්දාහක් දෙන්නේ ඒගොල්ලන්ගේ අර ගෘහ උපකරණ එහෙම නැත්නම් ඔය කුස්සිය උපකරණ විනාශ වෙලා තියෙනවා නම් ඒගොල්ලන්ට දෙන්න කියලා. ඒ විසිපන්දාහ දෙන ඔක්කොටමත් ඒ පනස්දාහ දෙන්න. එහෙම නැත්නම් ඕක ආයේ ඔබතුමාලාට ප්‍රශ්න ඇති වෙනවා මට විසිපන්දාහ හිමි වුණා ඇයි පනස්දාහ හිමි නොවුනේ කියලා නේද? එහෙම නේද ඔබතුමාලා මොකද්ද අදහස? නෑනේ නේ. දෙන්න. සාමාන්‍ය අයට නේද ඒක දෙන්න.
එහෙනම් ඒක ඇප්ලිකේෂන් එකෙන් බේරන්න පුළුවන්.
ඔව් අපි ඒ ටික ඒ ටික දෙන්න.
அதாவது இதுல நீங்க குறிப்பா விளங்கிக் கொள்ளணும், ஏற்கனவே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சவங்க, கிடைக்கிறதுக்காக விண்ணப்பங்களை வழங்கியவங்க, உங்கள் எல்லாருக்கும் இன்னும் ஐம்பதினாயிரம் ரூபாய் தொகையும் முழுமையாக இவங்கள் அனைவருக்கும் கிடைப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்வதை நன்கு கேளுங்கள். அவர் கேட்கிறார், சம்பந்தப்பட்ட அதிகாரி இடத்துல எங்களுக்கு இன்னொரு ஐம்பதாயிரம் கொடுக்கலும் தானே, பாவமே அந்த மக்கள் அங்க போய் அவங்க வீடு வாசல்ல துப்புரவு பண்ணி கொண்டு அதுக்கு பிறகு அந்த வீடு வாசல்ல தளபாடங்கள் இல்லை, கிச்சனுக்கு தேவையான சாமான்கள் இல்லை, அப்ப இன்னொரு ஐம்பதாயிரம் கொடுக்கலும் தானே என்று கேட்டு அதுக்கு பிறகு அவர் சொல்றார், சரி அப்ப எழுபத்தஞ்சாயிரமே எல்லாருக்கும் கொடுத்துருங்கன்னு சொல்லி அவர் உத்தரவு பிறப்பிக்கிறார். எனவே இந்த விஷயத்தை தயவு செஞ்சு எல்லா பாதிக்கப்பட்ட மக்களிடத்திலையும் காதுகள்ல போய் போடுங்க. சம்பந்தப்பட்டவங்க நீங்க ஏற்கனவே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுப்பதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருப்பீங்க, சிலருக்கு அது கிடைச்சிருக்கும். அதே நேரத்தில் அவர் மிக குறிப்பாக கொண்டு சொல்றார், இந்த மாசம் டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் திகதிக்குள் இந்த எழுபத்தஞ்சாயிரத்தை முழுமையாக அவர்கள் எல்லோருக்கும் கையளிக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எனவே தயவு செஞ்சு சம்பந்தப்பட்ட கிராம நிலதாரிகளிடத்திலிருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இப்ப பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் மற்ற ஐம்பதினாயிரத்தை எப்ப தருவீங்க என்ற உத்தரவாதத்தை கேட்டுக்கொண்டு எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா ஐம்பதினாயிரத்தை சேர்த்து எழுபத்தஞ்சாயிரமாகவே தாங்க, ஜனாதிபதி இப்படித்தானே சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பிலும் உங்கள் ஊரை சேர்ந்த பாதிக்கப்பட்டவர் சார்பிலும் அந்த அதிகாரிகளிடத்தில் அதை பற்றி விசாரிங்க. அந்த முழுமையான உங்களுடைய உரிமை அதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க வேண்டாம். இதுல யாராவது ஒருவர் விளையாட்டு போட்டு உங்களுக்கு வரக்கூடிய பணங்களை அமுக்க நினைத்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நிச்சயமாக நீங்க அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் மாதம் கழிந்ததுக்கு பிறகு இலங்கையில வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட யாருக்கும் இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் முழுமையான காசு வந்து சேரவில்லை, அதில் குறைபாடுகள் நடந்தால் அந்த சம்பந்தப்பட்டவர்களுடைய பட்டியலை எடுத்து ஏஜே ஆபீஸ் முன்னால போய், கிராம நிலதாரியுடைய ஆபீஸுக்கு முன்னால போய் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை உலகத்துக்கே எடுத்து சொல்லுங்கள். தற்போதைய அரசாங்கத்தின் ஜனாதிபதி தந்த வாக்குறுதிக்கு அமைய எங்களுக்கு மோசடி நடந்திருக்கிறது, எங்களுக்கு வரவேண்டிய உரிமை, எங்களுக்கு வரக்கூடிய நிதி வரவில்லை என்பதை நீங்கள் கண்டிப்பாக அழுத்தமாக தெரிவியுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தில் அல்லாஹ் தாலா இந்த கவர்மெண்ட்டுக்கு இன்னும் மக்களுக்கு அதிகமாக செய்யக்கூடிய மனப்பான்மையையும் சக்தியையும் கொடுக்கட்டும். ஏனென்றால் இது அவர்களுடைய காசு அல்ல. எங்கெங்கோ இருந்து ஜப்பானீஸ் யென்லையும் யூஎஸ் டாலர்லையும் ஆஸ்திரேலியன் டாலர்லையும் யூரோ நாணயங்களினூடாகவும் மக்கள் அனுப்பிய காசு, மற்ற மற்ற அரசாங்கங்கள் அனுப்பிய காசு, இது எல்லாம் மக்கள் பணம். அது தேவையுள்ளவர்களுக்கு போய் சேர வேண்டும். இது பள்ளியினூடாக நடப்ப நடப்பதாக இருந்தாலும் தான் இப்படி குறைபாடுகள் நடந்தால் நிச்சயமாக அந்த பகுதி மக்கள் அந்த பள்ளிவாசல்களையும் அடையாளம் காட்டுங்கள். சரியான முறையில் விநியோகிக்கப்படவில்லையா? தனிப்பட்ட தனவந்தர்கள் மூலமாகவும் இன்னும் பலர் இதில் சூடுகாய நினைத்துக் கொண்டு சேரிட்டி செய்வதாக சொல்லி அவர்கள் மண் கொள்ளை அடித்துக் கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக ஏழைகளை காட்டி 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 வசூலித்து கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டு நிறைய பேருடைய பணங்களை அமுக்கி இருப்பார்கள். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களையும் அடையாளம் காட்டுங்கள். ஏனென்றால் இந்த வெள்ள அனர்த்தத்தாலும் இந்த மண் சரிவாலும் இந்த இயற்கை அனர்த்தத்தால் வந்த பணத்தை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் வேறு யாரும் அபகரிக்கவோ அதை நெருப்பை உண்ணவோ நாங்கள் அனுமதிக்க முடியாது. எனவே எங்களுக்கு மற்ற மற்ற விஷயங்கள், அந்த வீடுகள் அழிந்தது, வீடுகள் ரிப்பேருக்கு வாரது, முழுமையாக அளிக்கப்பட்ட நேரம் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கிறது, இப்படிப்பட்ட பல விஷயங்களை அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருக்கிறது. அதை மெது மெதுவாக அடுத்த கட்டமாக போராடுவோம். முதலாவதாக இந்த எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தொகையை உங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் அஸ்வினி சாம்லின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.